ஹாய் ஹலோ நண்பர்களே, welcome to my channel. நான் உங்கள் Vicky Mouse VLOGR. இன்றைக்கி யாராச்சும் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆலில் போட்டு நம்ம கூட நம்ம கூட வாங்க மக்களே. இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பருவதமலை வந்திருக்கோம். பருவதமலை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக த்ரீ ஓ கிளாக் ரீச் பண்ணிட்டு வந்து பார்த்தா அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாலு மணி ஆகுது. எப்படி பார்த்தீங்கன்னா எப்படி இன்னும் ஒரு ஒன் ஹவரில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இவ்வளோ நாளாக இல்லை, இந்த மாதிரி இப்போது நிறையா வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு நிறைய இது பண்ணியிருக்காங்க.
வந்து
ஒரு டிக்கெட்டு வந்து பத்து ரூபாய் வருது. பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்குலாம் டிக்கெட் கிடையாது. பன்னெண்டு வயசு மேலே இருக்கவங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட்டு. இந்த ஊர் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தான். அதுவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்தால் நூறுரூபாயாம் ஒரு ஆளுக்கு, வெளிநாட்டுக்காரங்களுக்கு. முன்னெல்லாம் நான் அப்போ வந்திருக்கேங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலலாம் வந்திருக்கேன். அப்போல்லாம் வந்து கட்டணம்லாம் இல்லை, அதுக்கெலாம் எதுவும் காசெல்லாம் வாங்கலை, டிக்கெட்லாம் எதுவுமே இல்லை. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிக்கெட்லாம் வந்து வசூல் பண்ணுறாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி பாரு நைட்டெல்லாம் ஏறுவாங்க. மணி ஒரு பத்து மணிக்கு வந்தோம்னா பத்து மணிலேருந்தே விடிய விடிய ஏறுவாங்க ஜாலியாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து ஈவினிங் மூணு மணி வரைக்கும் தான் மலை ஏறுற டைமு. அதுக்கு மேலே வந்தால் ஏற விட மாட்டாங்க. நைட்டு பத்து மணிக்கு வந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து தங்கியிருக்கிறாங்க. தங்கியிருக்கிற இடத்துல உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் நண்பர்களே, இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கடலாடின்னு ஒரு ஒரு வழி இருக்கான். அது இந்த இடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டராம். அவ்வளோ தூரம் போகிறதுக்கு தெரிஞ்ச வழியிலே போயிடலான்ட்டு நாங்களும் போகிறோம். சரியா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து அதுவும் ஸ்டார்ட்டு. எப்போ அஞ்சு மணிக்கு கோயில் கேட்டு ஓப்பன் பண்ணுறாங்களோ அப்போலேருந்து அன்னதானம் ஸ்டார்ட்டு. நைட்டு வந்தவங்க இங்கே தங்குறவங்க பசிக்குது அப்படின்னு எந்த ஒரு வருத்தமும் பட வேண்டியதில்லை. இங்கே வந்து அன்னதானம் போடுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரோ பாண்டிச்சேரிக்காரங்க. வாங்க, அவங்க பண்ணுறதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன் பாருங்கள். மணி ஒரு நாலரை ஆகுது. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோலாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
வெளிவா சூடு பண்ணி தரவா? கலகான கொடுக்குவா? ஆ டீ கலகான இருக்குது, இல்லை சூடு பண்ணவா?
பாருங்க, சாம்பார் வச்சுட்டு இருக்கிறாங்க பார்த்துக்கிட்டு.
செவுட்டு டீ சூடு பண்ணி தரவா?
ஆ ஆ ஆமாம்மா.
உன் வீட்டில் போய் நான் பாலை சண்டை போட்டு.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? வாங்க, நைட்டெல்லாம் எங்கே தங்குறாங்க அதெல்லாம் காட்டுறோம் வாங்க. இங்கே பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் வந்து டூ வீலருக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபோர் வீலருக்கு வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க, பார்க்கிங்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த பார்க்கிங், பெரிய பார்க்கிங் தான்.
அப்புறம் இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செக்கிங் பாயிண்ட்டு. இந்த செக்கிங் பாயிண்ட்டுக்கிட்டே ஒன்றரை மணி நேரமாக நிற்க வச்சிட்டாங்க. அப்புறம் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கேட்டை தாண்டி வந்து செக்கிங் பண்ணுறாங்க. ஓகே.
இந்தா இந்த டிக்கெட் பத்திரமா பேக்குள்ள வைடா. உன் பேக்ல வச்சுக்கோ.
ம், ஓகேண்ணா.
நண்பர்களே, ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வரும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குது. தண்ணியே அப்போல்லாம் வராமல் இருந்தது நண்பர்களே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கம்பிலாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ரீசெண்டாக இந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது இங்கே, அதனால இந்த கம்பிலாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. செக் பாயிண்ட்லாம் தாண்டி வந்தாச்சு நண்பர்கள். நார்மல் செக்கிங் தான். நீங்கள் ஏதாவது பீடி சிகரெட்டு இந்த மாதிரி சரக்கு அடிக்கிறது இந்த மாதிரி பழக்கம் இருந்தால் யாரையும் உள்ள விட மாட்டாங்க. அதெல்லாம் வச்சுருந்தாலும் உள்ள விட மாட்டாங்க நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, எவ்வளோ மணிக்கு தெரியுமா? நாலரைக்கே வந்து அந்த கேட்டு நின்னோம். இப்போ தான் உள்ளவே விட்டாங்க. சன்ரைஸ் பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ இவ்வளோ பெரிய மலைகளாக வரும். இவங்க என்னடானா சன்ரைஸ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மலைக்குள்ளேயே விடுறாங்க நண்பர்களே. அப்புறம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பொருள் நீங்கள் பேக்கில் வச்சுருந்தாலும் அந்த பிளாஸ்டிக் பொருள் மேலே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்கு ஒரு பத்து ரூபாங்கிறாங்க. அந்த மாதிரி எத்தனை பிளாஸ்டிக் பொருள் வச்சுருக்கீங்களோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு நூறுரூபா நீங்கள் கொடுக்கணும். ரிட்டன் வந்து நீங்கள் வந்து அதை காமிச்சு அந்த நூறுரூபாயை திரும்ப வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
நான் காலையிலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, அங்கே பாருங்கள் சாப்பாடு போட்டுட்ருக்குறாங்க, கஞ்சி ஊற்றுறாங்க. நல்லா தெம்பாக சாப்பிட்டு மலை ஏற வேண்டியது தாங்க. வாங்க போய் சாப் சாப்பிடுவோம்.
உலகத்தில் ஆயிரக்கணக்கான மூலிகை சம்பந்தப்பட்ட மருந்தம்மா. இந்த மலைக்காட்டுக்கே ஒரு கொடுப்பனை வேணும். அதுக்கு மேல நான் தங்கி.
பாருங்க, இதுதான் அந்த அன்னதானம். கீழே இருந்து பார்க்கும்போது நந்தி சிலை மாதிரியே இருக்கு. இந்த வழியில தான் நம்ம போகணும். வாங்க, அப்படியே போக போக அப்படியே உங்களுக்கு நான் எல்லாமே காட்டுறேன்.
நண்பர்களே, கிணத்து தண்ணி சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு பண்ண. இவ்வளோ பெரிய கிணறு இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் கிணறு இருக்கு. ம்.
ஆமாம், ஏதாவது குரங்கு இந்த மாதிரி வழி பண்ணி வச்சுருக்குங்க. ஒரு பட்டை மட்டும் விட்டு விடுவார். நண்பர்களே, பேருக்கு தான் பத்து ரூபா வாங்குவாங்களாட்டுக்குது. எல்லாம் காடு மாதிரி இன்னும் வளர்ந்து கிடக்குது, அடர்த்தியாக இருக்குது. நண்பர்களே, பருவதமலையில் கொஞ்சம் தூரம் மேலே வந்ததும் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்க பாருங்க. ம், அப்படியே போவோம்.
உனக்கா கேக்குதா இல்லையா நான் பேசுறது? ஆ. அடையார் சொல்ல கூடும் அது போகும் நேரம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம்
நம்ம கை.
எப்படியோ படிக்கட்டெலாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து கரடு முரடான பாதைகள் தான்.
எப்பா எப்படியோ ஒரு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு படிக்கட்டுகளை வந்து கடந்தாச்சு. இப்போ கரடு முரடான பாதையில் போயிட்டு இருக்கிறோம். எப்பா இதுதான் பாருங்க அந்த கரடு முரடான பாதை. எப்பா இந்த மாதிரி ட்ரெக்கிங்லாம் வரீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட்டு, இந்த மாதிரி ஒரு லோயரு இதெல்லாம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மக்களே ஏறுறது கரெக்டாக இருக்கும். வேர்வை வந்து ரொம்ப வரும். பாருங்க வெயில் வேற செம்மையா அடிக்குது. இந்த வெயிலில் வேற ஏற விட்டுட்டாங்க. முடியல நண்பர்களே, பாருங்க செத்துருவன் அடிக்குது. குரங்கு ப்ரோ. நண்பர்களே இங்க பாருங்க கடை. இவங்கெல்லாம் சாதாரண ஆள் இல்லை, ஜோப்புக்குள்ளேயே கை விட்டுருவாங்க. குரங்கு ப்ரோ, குரங்கு ப்ரோ போய் மலையில சிவன்லாம் பாத்தியா ப்ரோ? ப்ரோ அங்கங்க போற ப்ரோ, அவர் பேக்ல ஒன்றும் இல்லை.
ஏய்
ஏய் ஏய் நீ போனா அவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம். உன்னதான் ஒன்றும் இல்லைல்ல.
பாத்துட்டான்ல.
ஏய் ஓ நான் உள்ள சாத்துக்குடி இருக்குண்ணா,
அதுதான் இந்தா இந்தா
கொடுத்துருண்ணா.
உரிச்சி குடுறா.
உரிச்சு கொடுக்கவா? அவ்வளோதான், என்ன உரிச்சிருவானுங்க.
எதுவும் இல்ல. ஏ சட்டி போட்டு
ஏய் சிவ சிவா. ஏய்
அஞ்சனையா
ஆஞ்சநேயா போ ஆஞ்சநேயா, கல்லுலேயே ஒன்று எடுத்து.
குளுக்கோஸ் பாயிட்டா.
கையில வாயில போட்டுட்டு நின்றுட்டே இருக்கிறது. அந்த மாதிரி எவ்வளவு குட்டி இருக்குண்ணா? வரங்க ப்ரோ, வரங்க ப்ரோ. அடி எங்க போனா வராம வராம. ஆ மேலே சொல்றா குரங்கு ப்ரோ.
மறக்காம ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாருங்க ப்ரோ. இதெல்லாம் ஒரு ஹிடன் பிளேஸ் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆ ஏ இன்னும் ஒரு நூறு மீட்டர் தான். நண்பர்களே, எவ்வளோ நேரமா சிக்ஸ்டி டிகிரியில் வந்துருந்தது, இப்போ என்னால் திடீர்னு ஒரு செவன்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு போயிடுச்சு. அப்பா,
ஆமா ஆமா, ஏழாவது மலை.
ஏழாவது மலை வந்துட்டோமா? அவள் தான் இன்னும் ஏ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டரா?
தோ கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தான், ஏழு கிலோமீட்டர் தான் முடிஞ்சு போச்சு. வாங்க, வந்து படி தான் போட்டு வச்சுக்கிறாங்க, சிமெண்ட் படி தான். வாங்க.
பாருங்க நண்பர்களே, நான் இன்னும் அந்த பக்கம்லாம் இருக்குண்ணா. இங்கெல்லாம் கொண்டாந்து கட்டி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில.
ஆ சரிண்ணா. ஆமாண்ணா. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கரடு முரடான பாதையெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பிப்பாறை. இப்போ தான் இறங்கிட்டு இருக்கிறீங்களா? இதுதான் மக்களே கம்பிப்பாறை. ஆமாம்,
அது கிலோ நூற்றி நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா, அரை கிலோ.
இது இதை பிடிச்சி ஏறுவாங்க, அதுதான் கம்பிப்பாறை. வாங்க அப்படியே போவோம். இன்னும் போகுதுங்க. இந்த இடத்துல ஒரு எயிட், இந்த இடத்துல ஒரு செவன்ட்டி டிகிரிக்கு வந்துருச்சாட்டுக்குதுண்ணா. ஆ நம்ம அந்த பக்கம் போயிருக்கணும்ண்ணா, அந்த பக்கம் போயிருக்கணும். அந்த பக்கம் தான் ஏறணும். முடிஞ்சால் அந்த பக்கம் மாறிக்கோங்க. அங்கே வழி இருக்கு, மாறிக்கலாம் வாங்க. ஏறுறதுக்கு அந்த பக்கம் தானே பிடிச்சி ஏற முடியும்.
இதுவுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் போகும்போது ஒவ்வொரு இடமும் நின்று வெயிட் பண்ணி பாருங்கள். வியூ பாயிண்ட்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம் நண்பர்களே, கம்பி பாறையெல்லாம் தாண்டி வந்தாச்சு. கரடு முரடான பாறையில் ஏறி இருக்கிறோம். ம் எவ்வளோ உயரம் பாருங்க நண்பர்களே.
பாருங்க நண்பர்களே, அடுத்து அந்த மலை தான் ஏறணும். நண்பர்களே, இந்த மரம் எல்லாரும் பார்த்தீங்களா? இந்த மரம் என்னன்னா, இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த ஒரு நல்லது நடக்கணும்னு ஒரு நினச்சிட்டு இதெல்லாம் இந்த துணியெல்லாம் கட்டுவாங்க. நீங்களும் வர்றீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்லது ஒன்று நினச்சிட்டு நீங்களும் பார்த்து கட்டுங்க. யாருக்கு வேணாலும் கட்டுங்க, நல்லது நடக்கணுன்ட்டு. எவ்வளோ இருக்குது பாருங்க. எப்படியோ பருவதமலை ஏறி இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கடப்பாறை பாறைகிட்ட இருக்கோம். இதுதான் இந்த கடப்பாறை பாறை. அங்கே போகணும் அப்படியே. வாங்க, இப்போ அதில் அதில் தான் ஏற போகிறோம்.
வாயில பாரு எவ்வளவு அதுவே நசுக்குது.
வெளியே வெளியே வாடா,
ஆ ஒரு
வெளியே வர.
உள்ளே இருக்கு.
பிஸ்கெட்டவே வாயில் வச்சுட்டு திங்கிறியாடா டே சதீஷா. இடம்லாம் செதுக்கி இருக்காங்கண்ணா. முன்னெல்லாம் இந்த மாதிரி இல்லை, பரவாயில்ல. இப்போ இடம் செதுக்கி இருக்காங்க இந்த இடத்த. ரொம்ப பயமாக இருக்கு நண்பர்களே. நான் ஃபோன் உள்ள வச்சுட்டு ஏறுறேன். மேலே போயிட்டு அங்கே ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். பாய்.
பாதி கஷ்டம்.
பாருங்க நண்பர்களே, இது ஒரு வியூ பாயிண்ட் எப்படி இருக்கு? பயங்கரமாக இருக்கா?
ஆஹ் அதெல்லாம் பாக்குறப்போ செதுக்கவே இல்லை. முன்னெல்லாம் செயின் இருந்திருக்காது, ஒழுங்கா செதுக்கி இருக்க மாட்டாங்க.
அங்கே பாரு நண்பரே, அதில் தான் ஏறி வந்தோம்.
ஆனா ரொம்ப இதுவா இருக்கு, வசதியெல்லாம் இருக்காது.
ம்.
எப்பயோ ஒரு நாள் இந்த இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலயே நடந்து போக வேண்டியதுதான். பயமா இருக்கும். இப்ப அப்படியே மாறிடுச்சு எல்லாம்.
போலாமா?
வயசாயிடுச்சோ.
அங்கே பாருங்க நண்பர்களே, அதுதான் நம்ம வந்த வழி. தெரியுதா? இதுதான் நம்ம வந்த வழி. இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா
பியூர் மேட்னஸ்.
கோயில் அங்கே இருக்கு பாருங்க.
டேய், என்ன லொகேஷன் இங்க பாருடா, சுத்தி கித்தி சுத்தி பாருடா,
ஆமாம், வானவில்லை போலே இளமையடா.
வேற மாதிரி.
அது வரைக்கும் திருவண்ணாமலை.
ம்.
இங்க பாரு, அதில் தான் போவோம்.
இதில் தான் போவோம். ரொம்ப ரிஸ்கான வழி இதெல்லாம். இங்க பாருங்க, இத அங்க இருக்குண்ணா, அதுக்குதான். இங்க பாருங்க நண்பர்கள், இதெல்லாம் உடச்சி போட்டு வச்சிருக்காங்கண்ணா. நாங்கள் முன்ன வரக்குள்ளலாம் உடைக்கல எதுவுமே.
போன தடவை மழை வரும்போது பாறை ஒரு உருண்டுச்சு. இங்க உட்காந்தாலே சில்லுன்னு இருக்கும்.
நண்பர்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாறை உருண்டு வந்ததெல்லாம் இதெல்லாம் உடச்சி போட்டு வச்சிருக்காங்களாம்.
இதெல்லாம் பாறை
இதுலேயும் ஏறி வராங்க. நண்பர்களே, இதுதான் அந்த மண்டபம். இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட நபருக்கு இவ்வளோன்ட்டு ஒரு அன்னதானம் போடுவாங்க. இதெல்லாம் எதுக்கு தான் பத்து ரூபாய் வாங்குறாங்கன்னே தெரில. சும்மா காத்தடிச்சா எல்லாரும் விழுந்துடுற மாதிரி இருக்கு.
நெக்ஸ்ட் டைம் வரப்ப நல்லா இருந்தா சந்தோஷம்.
ஆமாம் நண்பர்களே, ஃபைனலாக கோயிலை ரீச் பண்ணிட்டோம். இதுதான் கோவில். இதுதான் இந்த கோவிலோட டாப் வியூ. இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம். இங்கே பாருங்க, டவர்லாம் இருக்குது. ஃபோன்லாம் கூட பேசிக்கலாம். இங்கே சிக்னலும் கிடைக்கும். அங்கேயும் டவர் இருக்குது பாருங்க, இடிதாங்கி மாதிரி. ஓகே நண்பர்களே, சோலார் பிளேட்லாம் வச்சுருக்குறாங்க கரண்ட்டுக்கு. ஓகே நண்பர்களே, அப்புறமா உங்களுக்கு உள்ளார சாமி காட்டுறேன். ஓகேவா?
ஐயா போனா பண்ணி உள்ளவை.
இவர் முப்பது வருஷமா வந்து போயிட்டு இருக்கிறாரா?
பத்து வயசுலேயே நாளைக்கு வந்துட்டேன்.
பத்து வயசுல இங்க வந்துட்டீங்களா?
ஆமா, கடை வச்சுக்கிறாரு. முப்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷமா வச்சுக்கிறாரு கடை.
ம் ம் இவரை பற்றி கேட்கறதுலாம் நல்லா தான் இருக்குங்க. பரவாயில்ல, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஏரியாலாம் நல்லா தான் இருக்கு. இது பாரு, இது எத்தனை வருஷமா அப்படியே இருக்குன்னு தெரில.
எட்டு வருஷமா. ஆமா, இந்த கோயில் கட்டும் போது போட்டதா இதெல்லாம்.
பயமா இருக்கு பாரு, அங்கங்க ஐயோ உடஞ்சி கிடக்குது.
இவன் வாங்குறானுங்கள, ஆ கோயில் திருப்பணி திருப்பணின்னு ஒரு ஆணியும் முழுங்காங்க.
பார்த்து காலை வச்சோனா சாமி. நிஜமாலுமே அடுத்த வருஷம் வரக்குள்ள இவங்கெல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தா பரவாயில்ல. ஓகே, ஏதோ ஸ்டாலின் பையன் ஏதோ வேலை செய்யறான் அப்படின்னு.
வாங்கின காசுக்கு ஏதோ ஒன்று பண்ணலாம்.
ஒருத்தன் ஏதோ பண்ணா சந்தோஷம்தான். இங்க பாருண்ணா, பெரும் செட்டப் தான் இருக்கு.
ஒரு பைசா கூட செலவு பண்ணல.
இப்ப எதுக்கு அந்த பத்து ரூபா வாங்கினான்னு தெரியல, ஒரு பைசா கூட வாங்காம.
அவனுக்கு பேர்
அடடடடடடட, என்ன பெரிய மலை, நீட் நீட்டா இங்க என்ன தெரியுது? சிவசிவா, இங்கெல்லாம் இதுதான் சிவன் நின்ற இந்த பாதமா நானா
அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னாதான் வந்து கோயிலில் சோறு தருவேன்ட்டாங்க.
அதெல்லாம் இப்போ எடுத்து வெளியில வந்து கோயில்
ம் நான் இன்ஸ் நான் யூடியூப்ல போடுவேண்ணா. நண்பர்களே, இந்த வழியெல்லாம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இறங்கும் போது தான் வரும். ஏறும்போது கடப்பாறை வழியாக ஏறுவோம், இறங்கும்போது இப்படி படிக்கட்டு வழியாக இறங்குவோம். அங்கே பாரு இறங்கிட்டு இருக்கிறாங்க. பயமா இருக்கா? இடிச்சுக்கிட்டீங்களா கையிலையா? பொறுமையா இல்லைங்க,
அதுதான் சொன்னேன், பேக் வேணா என்கிட்ட கொடுங்க, திரும்பி நடங்க.
விடுங்க விடுங்க.